இப்போ நான் வந்து எங்கள் ஸ்கூலில் நடந்த சில சம்பவங்களை நான் சொல்கிறேன். பெரிய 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 ஆளுங்களுடைய பொண்ணுங்க அப்படி இருந்து படித்த ஸ்கூல் தான் அந்த ஸ்கூலு. எல்லாருமே காரில் கொண்டுட்டு வந்து கேட்டுக்கு வெளியில் தான் அவங்கவுங்க பொண்ணுங்களே இறக்கி விட்டு போவாங்க. அது யாராக இருந்தாலும். எங்கள் ஸ்கூலுக்கே வந்து எது ஒன்றுனாலும் வந்து மருத்துவம் பண்ணன டாக்டர் உள்பட யாருமே கொண்டுட்டு வந்து வெளியில் தான் விட்டுட்டு போவாங்க. பெரிய பெரிய நகை கடைக்காரருங்க, ஜவுளி கடைக்காரருங்க, யாரோட பொண்ணுமே வந்து வெளியில் கேட்டுக்கு வெளியில் வண்டி நிறுத்திட்டு அவங்க இறங்கி கேட்டுக்குள்ளே வருவாங்க. ஆனால் ஒரு தாசில்தார் பொண்ணு மட்டும் தமிழ்நாடு அரசுன்னு பேர் போட்டிருந்த ஒரு ஜீப்பில் வருவாங்க. அவங்க அவங்க வந்து இப்போ கேட்டுக்கு உள்ள ஜீப்பு வந்து எடுத்த உடனே இருக்கிறது வந்து எங்களை ப்ரேயரோட ப்ரேயர் நடக்கிற அந்த கொடிக்கம்பம் அதை சுற்றி ஒரு ரவுண்டு கட்டி அப்புறம் வந்து இந்த ஜீப் நிற்கும். அப்புறம் அதுலேருந்து இறங்கிவாங்க. அப்புறம் வந்து அந்த டிரைவர் ஓட்டிகிட்டு போவார். அது வந்து ஸ்பீடாக வரும். உள்ளே வந்து வரும்பொழுதே அங்கங்கே பிள்ளைங்க வந்து நிறையா நடந்துக்கிட்டு தானே இருப்பாங்க அந்த டைமில். அப்போ தான் எல்லாம் காம உள்ளே கேட்டுக்குள்ளே வரும்போதே எல்லாம் அவங்கவுங்க அங்கங்கே போய்கிட்டு நடந்துக்கிட்டு வந்துட்டு உட்காந்துட்டு விட்ட விட்டையாக உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த ஜீப் வரும்போது எல்லாருமே செதறி ஓடுற அளவுக்கு வேகமாக வரும். எல்லோரும் எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடுவாங்க. எல்லோரும் எந்திரிச்சு எந்திரிச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போவாங்க. ஆனால் அந்த டிரைவர் வந்து எதுக்காக அவ்வளோ வேகமாக வருவாரோ அவ்வளோ வேகமாக வருவார். அது காம்பவுண்டுக்கு உள்ளே கேட்டுக்குள்ளே வரும்பொழுது அப்படியே செதறிக்கிட்டு வரும். பிள்ளைங்கள்லாம் அப்படியே த தெரிச்சு ஓடுவாங்க. அந்த அளவுக்கு தான் வரும். அது தினமுமே நடந்துகிட்டு இருந்தது. அப்போ எல்லாமே நான் லெவன்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அப்போ டுவெல்த்து படிக்கிற எல்லா அக்காங்களுமே சொன்னது வந்து இது மட்டும் எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து நாங்கள் கங்கைன்னு பேர் வச்சுருந்தோம். கங்கையில் குளித்தா புனிதம் அடைவாங்கன்னா எங்கள் மிஸ்ஸுக்கிட்ட படித்தாலும் புனிதம் அடைவாங்க. அதனால் எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து நாங்கள் கங்கைன்னு பேர் வச்சுருந்தோம். இது மட்டும் கங்கைக்கு பார்க்கணும். கங்கை பார்த்துச்சுன்னா தான் இது வந்து அவங்க பார்த்தாங்கன்னா மட்டும்தான் இதுக்கு ஒரு எமோஷனுமே கிடைக்கும். அது எங்கள் ஹெட்மாஸ்டருக்கும் தெரியும் அவங்க அப்படி வர்றது. ஏன்னா அவங்க ஆஃபீஸ் ரூம் வந்து அதுக்கு நேராக இருக்கும். அங்கேருந்து பார்த்தாவே அந்த ஜீப் வர்றது வளையிறது எல்லாமே. ஹெட்மாஸ்டர் வந்து ரொம்ப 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 நல்லவங்க. அவங்க எந்த மோசமும் அவங்கள பற்றி சொல்ல முடியாது. தாசில்தாருங்கிறதுனால சில ஸ்கூல் மேட்ரு சில இதெல்லாம் வந்து அவங்க அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கறதுனால எதுவும் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் சில விஷயங்கள் அவங்கவுங்களுக்கே தெரியணும். தெரியாமல் போராட்டம் பண்ணும்போது மட்டும்தான் பிரச்சனையாகி போயிடுது. அந்த மாதிரி வந்து அவங்க பார்த்துட்டு கம்முனே இருந்துட்டாங்க. ஆனால் எல்லாம் அக்கான்னு கூப்பிடுவோம் பிள்ளை டுவெல்த்து படிக்கிறவங்கள. அங்கே இருந்த எல்லா அக்காங்களுமே சொன்னது இது மட்டும் ராஜேஸ்வரி மிஸ் ஒரு நாள் பார்க்கணும். ராஜேஸ்வரி மிஸ் வந்து அந்த ஜீப் வந்துட்டு போனதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் அவங்க வண்டி வரும். அவங்க வண்டியில் வருவாங்க. இது வந்து எப்படியாவது அவங்க ஒரு நாள் வந்து பார்த்தாங்கன்னா கூட கண்டிப்பாக அது ஆக்ஷன் எடுப்பாங்க. இது ஒரு பிரச்சனையாகவே இருந்துச்சு எங்களுக்கு. அந்த ஜ ஜீப் வந்து அப்படியே அப்படியே வேகமாக வந்து அந்த கொடிமரத்தை சுற்றி நிற்கும். அது அந்த பொண்ணாவது சொல்லியிருக்கலாம், இல்லைனா அந்த டிரைவருக்காவது தெரியணும் உள்ளே வந்து நிற்கும் போது. அப்போ வந்து ஒரு நாள் வந்திருந்தாங்க. ஒரு ஒரு நாள் வந்து மிஸ்ஸு எதுக்காக அன்றைக்கி நேரமாக வந்தாங்கன்னு தெரியல. அவங்க வந்து வண்டியை நிறுத்திட்டு கரெக்டாக அவங்க ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க. அன்னை அன்றைக்கும் இதே மாதிரி காற்று நல்லா காற்று அடிச்சிருந்தாங்க. அவங்க புடவை அப்படியே பறந்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்து தான் அந்த ஜீப் வந்துச்சு. அன்னைக்கே வந்து எல்லாம் அப்பா இன்னைக்கு விமோசனம் பாரு, இன்னையோட ஆப் அடிப்பாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசினது தான். ஜீப் வந்து அப்போ தான் நின்னாங்க. ஒரு நிமிஷம் நின்றுட்டு அந்த ஜீப் அந்த கொடி மரத்தை சுற்றி அங்கே ஸ்டெப்ஸ் ஏறிட்டாங்க. ஆஃபீஸ் ரூம் போகிறது ஸ்டெப்ஸ் ஏறிட்டாங்க. ஸ்டெப்ஸ் ஏறினதுக்கப்புறம் அப்படியே நின்னாங்க. நின்றுட்டு ஒரு நிமிஷம் அந்த ஜீப்பை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டாங்க. அந்த பொண்ணு இறங்கி அது ஒன்றும் அலட்டிக்கவே இல்லை, உள்ளே போயிடுச்சு. அப்புறம் ஹெட்மாஸ்டர்கிட்ட என்ன சொன்னாங்க, என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிலாம் தெரியல. அப்புறம் அடுத்த நாள் வந்து அடுத்த நாளும் எந்த ஆக்ஷனும் எடுக்காதது போல் அந்த ஜீப் வந்து உள்ளே வந்துட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கிட்ட மிஸ் மிஸ்ஸோ ஹெட்மாஸ்டரோ எதுவும் பேசலை போல் தெரியுது. அதுக்கப்புறம் அந்த தாசில்தார் ஆஃபீஸ்க்கே எங்கள் ஹெட்மாஸ்டரும் மிஸ்ஸும் போயிட்டு இது மாதிரி பிரச்சனையாக அது இருக்குது இருக்குது அவங்க வந்து டிரைவர் வந்து உள்ளே வேண்டாம் காம்பவுண்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இது வந்து செவி வழியாக வந்தது தான், மிஸ் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சொன்னது என்னன்னா, இது அரசாங்கம், தமிழ்நாடு அரசுன்னு போர் போட் போர்டு போட்டுட்டு தானே ஜீப் உள்ளே வருது. அந்த ஜீப் வந்து எங்கே போகிறதுக்கும் அதுக்கு அனுமதி உண்டு. அது கலெக்டர் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, என்னோட ஜீப் ஆஃபீஸ் ஜீப் வந்து எங்கே போகிறதுக்கும் அனுமதி உண்டு. என் பொண்ணு அந்த ஸ்கூலுக்கு வருவா, உள்ளே தான் வரும், ஜீப் உள்ளே தான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிகாரமாக சொல்லி அனுப்பிட்டு தான் சொல்லுவாங்க. அது வேகமாக வருது, பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ கூட அவர் வந்து ஒத்துக்கல. அவர் வந்து சொன்னது என்னன்னா, தமிழ்நாடு அரசு போர்டு போட்ட ஜீப் அது, அது அப்படித்தான் வரும், அது அப்படித்தான் நிற்கும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சுட்டு சின்ன குழந்தைங்க ஸ்கூல் வந்து எங்கள் அந்த ப்ரேயர் நடக்கிற இடத்த தாண்டி அந்த பக்கம் இருக்கும். அங்கே வந்து ஒரு அம்மா வந்து அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போகும்போது அது வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் பேக் வந்து அப்போ தான் அந்த அம்மாவோட கையிலேருந்து கழட்டி அவங்க அந்த குழந்தைகிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அந்த ஜீப் உள்ளே வந்துருச்சு. அந்த குழந்தை பயந்துட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு உளுந்துருச்சு கீழே. உளுந்த பொண்ணோட அந்த அந்த கால் மேலே ஏறிடுச்சு அந்த ஜீப்போட சக்கரம். அவ்வளோதான். அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் ரொம்ப எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகணுமோ அவ்வளோ ஆகி, அது ஜாதி பிரச்சனையாகி, ஸ்கூல் பிரச்சனையாகி, இன்னொரு ஸ்கூல் அதில் தலையிட்டு எவ்வளவோ பிரச்சனையாகி, அப்பயே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாசில்தாருக்கு வேலை போகிற அளவுக்கு போய் அது எது ஏதோ பிரச்சனையெல்லாம் ஆகி அது வேலை போயிடுச்சோ, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஏதோ வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஜீப் வந்து கா கேட்டுக்கு வெளியெல்லாம் இல்லை. அந்த ஜீப் அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை, எப்போவுமே பார்க்கல. அந்த பொண்ணு டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து டிசி வாங்கிட்டு வேறு ஸ்கூலுக்கு, அவங்க அப்பா வந்து வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொன்னாங்க. அதை பற்றி முழு டீட்டெயில் வந்து அப்போ எனக்கு தெரியல, எவ்வளோ கேட்டோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வரல.
அந்த பொண்ணு வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து ரொம்ப வேறு ஒரு ஸ்கூல்காரர் வந்து அந்த பிரச்சனையை ரொம்ப பெருசு பண்ணிட்டார். ஏன்னா எங்கள் மிஸ்ஸும் ஹெட்மாஸ்டரும் போய் சொல்லியும் அவர் வந்து தமிழ்நாடு அரசு பே போர்டு இருக்கிற ஜீப்பு எங்கே வேணாலும் வரும், அது வந்து தடை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாதுன்னு சொன்னதுனால அவ்வளோ திமிரா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த குழந்தையோட பாதத்தில் ஏறிட்டு போயிடுச்சு. அது முழு செலவும் நான் ஏற்றுக்கிறேன், நான் பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு நான் நஷ்டஈடு கொடுக்குறேன்னு அவர் எது எதோ வந்து. அதுக்கப்புறம் அவர் நிறையா தடவை அந்த தா அந்த தாசில்தார் வந்திருக்கிறாரு. அந்த பொண்ணோட அப்பா நிறையா தடவை வந்திருக்கிறாரு. நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அவர் தான் பாரு இப்போ வந்து கெஞ்சிகிட்டு இருக்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட ஒரு தடவை எங்கள் ஹெட்மாஸ்டர் வந்து சேர் போட்டு உட்காந்துட்டு இருந்தார். அவர் நிறையா தடவை அப்படி உட்காருவார். முன்னாடி ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும், அங்கே வந்து சேர் போட்டு உட்காந்துட்டு பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருப்பார். அப்போல்லாம் ரொம்ப ஒழுக்கமாக நடந்துக்குவோம். அந்த மாதிரி அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் வரும்போது கூட அவர் எந்திரிச்சே நிற்கல. அவர் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டே தான் உட்காந்துருந்தார். தாசில்தார் தான் நின்றுக்கிட்டு கை கட்டிட்டு எது எதுவோ பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறது அப்படிலாம் ஆசை தானே, ஆனால் கிட்ட போக முடியாது. எங்கள் ஹெட்மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு வேலையே போயிடுச்சு. இது வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவம்.